செபஸ்தியாருக்கு நன்றி.
சத்தமா சத்தம்.
நான் வந்து மானாமதுரை, நான் பிறந்தது வந்து சாத்தனி. மானாமதுரை கல்யாணம் பண்ணி கொடுத்துருந்தாங்க. எனக்கு 2 பசங்க. ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டே இருந்தோம். அதனால் நாங்கள் வந்து எங்கள் வீட்டுக்காரர் வந்து இந்துக்காரவங்க தான், எங்கள் அம்மாவுக்கு வந்து கிறிஸ்டின்னு. ஆனால் என்னை அங்கே கல்யாணம் பண்ணி கொடுத்து நாங்கள் இந்து சாமி தான் கும்பிட்டுக்கிட்டு இருந்தோம். திடீர்னு கொஞ்ச நாளைக்கு அப்புறம் எங்கள் அக்கா வீட்டுக்காரர் இறந்து போன இடத்துல அங்கே நான் போன இடத்துல வந்து அவர் பயந்து உடப்பஞ்சர் மாதிரி ஆகிட்டு ரொம்ப உடம்பு சரியில்லாமல் ஆகி, நாங்கள் இந்து சாமினால எங்கள் மாமியார் எல்லாம் கூட்டி போய் எனக்கு ஒரு கோடாங்கிட்ட போய் பார்த்து குறி பார்த்து சேவல் அதெல்லாம் மந்திரிச்சு ஆற்றுக்குள்ள கொண்டு கழிச்சு அந்த அந்த பூசாரி வந்து எனக்கு நெத்தியில் சூடுலாம் வச்சு எலுமிச்சம்பழத்தை வச்சு அந்த மாதிரி ரொம்ப இதுவாக கழிச்சாங்க. அதுலேயும் சரியாகவே ஆகலை. கழிச்சு வந்த மறுநாள் ரொம்ப நெஞ்சை கொண்டாந்து அடைச்சி அன்றைக்கி நைட்டு உயிர் போகிற நிலைமைக்கு ஆயிடுச்சு. அது யதார்த்தமாக கிளியூர்லேருந்து எங்கள் அம்மாவோட அக்கா கிளியூரில் இருக்காங்க, எங்கள் பெரியம்மா. அவங்க இப்போ இல்லை, இறந்துட்டாங்க. அவங்க என்னை உடம்பு சரியில்லாமல் இருக்குன்னு கேட்டு அவங்க பார்க்க வந்தாங்க. எங்கள் அத்தையும் தேவட்டியில் இருக்காங்க, அவங்களும் பார்க்க வந்தாங்க உடம்பு சரியில்லாமல் இருக்கோம் அப்படின்னு. அவங்க வந்தவங்க வந்து என்னைய இந்த மாதிரி கிளியூரில் அப்போன்னு இங்கே கிளியூரில் செவத்தியார் கோயிலில் கொடி ஏற்றுறாங்க திருவிழா தை மாதம். அப்போ அவங்க சொன்னாங்க, இந்த மாதிரி செவத்தியார் கோயிலில் கொடி ஏற்றுறாங்க, நீ முன்னாடி ஒரு தடவை கல்யாணம் ஆன புதுசில் முடியாமல் இருந்து செவத்தியார் கோயிலில் வந்து இருந்தம்மா, அது மாதிரி நீ மறுபடியும் வந்து அங்கே இருமா, நீ உனக்கு அங்கே போனாதாம்மா சரியாகுமா அப்படின்னு சொல்லிட்டு உடனேயே நாங்கள்லாம் என்ன எப்படி போகிறது, இங்கே வேறு கோயிலில் போய் பார்த்துருக்குறோமே, போவோமா வேணாமான்னு குழப்பத்திலே இருந்தோம். அப்போது ஒரு எங்கள் இது சாமி இது பண்ணுற மாதிரி நீங்கள் எங்களால் என்னால் ஒன்றும் பண்ண முடியலை, தீட்டு வீட்டுக்கு போயிட்டு வந்ததுனால நீங்கள் வந்து எங்கே போகணுன்னு நினைக்கிறீங்களோ அங்கே கூட்டி போங்க, சரியாயிரும். என்னால் வந்து எதுவும் பண்ண முடியல, இங்கே நீங்கள் போய் செஞ்சுட்டு வந்துட்டே 30 செலவரை என்னால் எதுவும் பண்ண முடியல, நீங்கள் கூட்டி போகிற இடத்துக்கு கூட்டி போங்க, காப்பாற்றிடுவா அப்படின்னு இது மாதிரி சொல்லிட்டாங்க சாமி வந்த மாதிரி. அதோடு நாங்கள் அன்னைக்கே அந்த சாவெல்லாம் எங்கள் வீட்டில் நின்றுச்சு. இந்த பூசாரி மந்திரிச்ச சாமி சாவெல்லாம் எல்லாத்தையும் தூக்கி ஆற்றுக்கு கொண்டு விட்டுட்டு வீடெல்லாம் கழுவி விட்டுட்டு என் மகங்க 2 பேரையும் கூட்டிக்கிட்டு எங்கள் அத்தை, எங்கள் பெரியம்மா, எங்கள் அம்மா, எங்கள் அப்பா எல்லோரும் நாங்கள் அப்படியே வந்துட்டோம் இங்கே கிளியூருக்கு. கிளியூரில் வந்து அப்போ அந்த சூடு வச்சா மூஞ்சிலாம் வீங்கி போச்சு. ஹாஸ்பிட்டலில் வந்து பார்த்ததுக்கு அவங்களும் ஸ்கேன்லாம் பண்ணி பார்த்து எதுவுமே இல்லை உடம்புக்குள்ள அப்படின்ட்டாங்க. டானிக்கை மாத்திரை எல்லாம் இருந்துச்சு, எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு நாங்கள் இங்கே வந்துட்டோம். இங்கே வந்து எங்கள் பெரியம்மா வீடு இங்கே தான், எங்கள் அண்ணன் அத்தாச்சிலாம் இருக்காங்க. அவங்க வீட்டில் வந்து இருந்தால் திருவிழா நடக்குது. என்னால் வந்து திருவிழா கூட்டத்தில் வந்து உட்காந்துருக்க முடியல, நெஞ்சை கொண்டாந்து அடைக்குது அன்றைக்கி நைட்டு. மறுநாள் காலையில் எல்லாம் கொடி எடுத்து திருவிழாலாம் முடிஞ்சு இங்கே எல்லாம் கூட்டம் நடந்துக்கிட்டு இருக்கு. எனக்கு அப்படியே மூச்சை கொண்டாந்து அடைச்சி அங்கே படுத்திருக்கேன். அப்போ எங்கள் அண்ணன் சொன்னாங்க, அம்மா தங்கச்சிக்கு ரொம்ப ஒரு மாதிரியா இருக்குது, நீங்கள் கோயிலுக்கு கூட்டி போங்கம்மா அப்படின்னாங்க. அப்போ உள்ளே வந்து இந்த இடத்துல தான் வந்து மெழுகுதிரி ஏற்றி எனக்கு கையில் கொடுத்து அந்த கோயிலுக்குள்ளே வேறவங்க இருந்தாங்க. அவங்க மெழுகுவர்த்தி ஏற்றி கொடுத்தோடனே அப்படியே தலை சுற்றி அப்படியே விழுந்துட்டேன்.
எழுக அவங்க சொல்லிட்டாக, பயந்துதான் இருக்காக, நீங்கள் வந்து செவ்வாய்க்கிழமை தான் கோயிலுக்கு வாரத்துக்கு கொண்டாந்து வைக்கணும், 2 நாளைக்கு இங்கேயே வச்சுருங்க, வச்சுருந்துட்டு செவ்வாய்க்கிழமையே கூட்டியாந்து இங்கே வாரத்துக்கு வச்சுருங்கன்னு சொல்லிட்டாங்க. அதனால் 2 நாள் மட்டும் நாங்கள் பெரியம்மா வீட்டில் இங்கேயே இருந்துட்டு கோயிலில் வந்து சாமி கும்பிட்டு போய் அங்கே இருந்தேன். செவ்வாய்க்கிழமை சாயந்தரம் கூட்டியாந்து கோயிலில் வச்சுட்டாங்க. வச்சு கரெக்டாக என்னால் சாப்பிட முடியாது, வாந்தி வரும், எச்சியாக ஊற்றும், நெஞ்சை கொண்டாந்து அடைக்கும், இப்படி மூச்சு விடலாம் நெஞ்சை அப்படி தடவி தடவி தான் எனக்கு மூச்சே வரும். அப்படி ஒரு ரொம்ப கஷ்டத்தில் இருந்து செத்து போயிடுவோம் போல அப்படின்னு. ஆனால் இங்கே வந்ததுக்கப்புறம் கோயில் வந்திருக்கேன், ரொம்ப பேர் இருந்து அங்கே கூட்டி போவோம் இங்கே கூட்டி போவோம்லாம் வந்து வந்து சொல்லுவாங்க. அப்போ எங்கள் அத்தாச்சி நாங்கள்லாம் நான்லாம் வந்து இங்கே வந்துட்டோம், செவத்தியாரை நம்பி உள்ளே வந்துட்டேன், எனக்கு எப்படி விட்டாலும் சரி நான் செவத்தியாரை நம்பியே நாங்கள் இங்கே இருக்கோம், அவங்க எப்படிலாம் என்னை காப்பாற்றிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருந்தோம். எங்கள் அப்பா எங்கள் அம்மா எல்லோரும் வந்து என் பிள்ளைய கொண்டாந்து இங்கே விட்டுட்டோம், நீங்கள் தான்ப்பா அவங்கள காப்பாற்றணும்ப்பா என் பிள்ளைய. எங்கள் அக்கா இறந்து போச்சு, எங்கள் மச்சான் இறந்து போயிட்டாரு. கடைசி நானே எங்கள் வீட்டில் எங்கள் அண்ணன் நான் தான். எனக்கும் அப்போ உடனே உடம்பு சரியில்லாமல் எல்லாருமே எங்கள் குடும்பம் எல்லாருமே பதறி போய் இருக்கிறாங்க. எல்லோரும் இப்படி ஆயிடுச்சே, எதுக்கும் இப்படி முடியாமல் இருக்குதே அப்படின்னு சொல்லிட்டு அப்போ வந்து இருக்கையில் எனக்கு கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக இங்கேயே தான் ஜெபம் பண்ணுவேன். வாசலில் போய் திண்ணையில் படுத்திருப்பேன். நைட்டு கனவெல்லாம் அந்த மானாமரியே தட்டும். கனவுல ஏதோ போகிறது மாதிரி, குதிரையில் போகிறது மாதிரி, விரட்டுற மாதிரி அந்த மாதிரி தட்டும். எல்லாம் காலைல எழுந்திரிச்சு கிளியூரில் இருக்க எல்லா மக்களும் என்னை வந்து தைரியமாக இருமா, நீ செவத்தியாரை மண்டாடுமா, நீ உன்னை காப்பாற்றிடுவாங்கன்னு அவ்வளோ பேரும் எனக்கு வந்து தைரியம் சொல்லுவாங்க. அவரை பார்த்தே நீ மண்டாடுமா, நீ உனக்கு ஒன்றும் செய்யாதும்மா, காப்பாற்றிடுவாங்கம்மான்னே சொல்லுவாங்க. வந்து வந்து செப்பனம் தட்டுச்சாமா, உனக்கு எதுனா கனவு வந்துச்சாமான்னு கேட்பாங்க. நான் சொல்லுவேன், அம்மா இந்த மாதிரி தட்டுச்சுமா, விரட்டிக்கு இருக்கிறாங்கம்மா, எல்லாம் சரியாயிருமான்னுவாங்க. அப்படியே கொஞ்சம் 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 ஒரு வாரம் ஒரு வாரம் ஒரு வாரத்துக்கு அப்புறம் இந்த எச்சி ஊற்றுறது நின்றுச்சு, கொஞ்சம் கொஞ்சம் சாப்பிட முடிஞ்சிச்சு. எனக்கு நெஞ்சு அடைக்கிறது கொஞ்சம் கொஞ்சம் நின்றுச்சு. ஒரு மாசமாக இருந்தேன். எனக்கு அப்படியே பூர்ணமாக குணமாகி அந்த நெஞ்சு அடைச்சது வச்சது எல்லாமே சரியாகி 19 பேய் இருந்துச்சு. இந்த இடத்துல தான் அப்படியே உருண்டுக்கிட்டு வந்தேன். கையெல்லாம் கட்டிட்டாங்க, எனக்கே தெரியாமல் கை கட்டி உருண்டு அப்புறம் போய் விரட்டி இங்கன கீழே பிடிச்சி வச்சுக்கிட்டா. அதில் ஒரு பேய் ஏதோ மறைச்சிருச்சு போல இருக்கு, என்னை விடலை. அங்கே பிடிச்சி வச்சு திருப்பி கொண்டாந்து மறுபடியும் ஒரு வாரம் வச்சுருந்தாங்க. ஒரு வாரம் இருந்து கரெக்டாக ஒரு மாதத்துக்கு மேலே ஆயிடுச்சு. அப்புறம் மறுவாரம் செவ்வாய்க்கிழமை ஆடி அப்படியே உருண்டுக்கிட்டு வந்து எல்லாம் சரியாகி நெருப்பில் சத்தியம்லாம் பண்ணி அப்புறம் கூட்டி கழிச்சு விட்டாங்க. வச்சுட்டு மறுநாள் காலைல ஜெபம் பண்ணப்போ எனக்கு எதுவுமே இல்லை அப்படின்னு அவட ஊருக்கு போயிட்டோம். அதுலேருந்து நான் ரொம்ப கடன் பிரச்சனை எங்களுக்கு ரொம்ப தாங்க முடியாமல் இருந்துச்சு, வெளியே சொல்ல முடியாமல் இருந்தேன். எங்கள் அப்பா அம்மா தான் எனக்கு ரொம்ப உதவி பண்ணுவாங்க, வந்து பார்ப்பாங்க. அப்படி இருக்கையில் திடீர்னு அங்கே பேக்கு கடை வச்சுருந்தோம். அப்போ சொல்லிட்டாங்க, பேக்கு கடை சரியில்லை, திருப்பூரில் ஒரு இடத்துக்கு வேலைக்கு கூப்பிட்றாங்க, வாரியலான்னு கூப்பிட்டாங்க. அப்படியே எங்கள் வீட்டுக்காரர் அங்கே போயிட்டார் வேலைக்கு. அங்கே போனதுலேருந்து கொஞ்சம் பரவாயில்லாமல் நாங்கள் அதுலேருந்து செவத்தியாரை மறக்காமல் எப்போவுமே செவத்தியாரையா செவத்தியாரையா, நான் ஃபஸ்ட்டு பிறந்தது சாத்தனி, ஆனால் ரெண்டாவது பிறந்தது நான் கிளியூரில் செவத்தியார் கோயிலில் எனக்கு உயிர் கொடுத்து என்னை காப்பாற்றினாங்க. அது மாதிரி எல்லா விஷயத்துலையும் ஒவ்வொரு இதுலேயும் எங்கள் கஷ்டத்துலேருந்து கடன்லேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக நாங்கள் மீண்டு அப்படி வந்தோம். என் மகனுக்கு ஒரு வாட்டி காலேஜுக்கு போனேன், அவன் மதுரைக்கு. இங்கே வந்து பேரிக்காடு போய் கொஞ்ச தூரம் ஃபோன் வந்துச்சு. என்னாண்டா விஸ்வா பேரிக்காட்டில் இடிச்சுட்டியா, நாங்கள் பெரியார் கோயிலில் கூட்டு வந்து வச்சிருக்கிறோன்னு சொன்னாங்க. ஐயோ என்ன ஆச்சு, பேரிக்காட்டில் இடித்தா என்ன ஆவேன், எப்படி இருக்கிறேன்னு தெரியலேன்னு செவத்தியாரையா என் பிள்ளைய காப்பாற்றிருங்கப்பா, எந்த பிரச்சனையும் இருக்கக்கூடாதுப்பா, பேரிக்காட்டில் இடித்தா பயலுக்கிட்ட கேட்டால் ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லைன்னு தான் சொல்கிறாங்க, இருந்தாலும் எங்களால் நம்ப முடியல, எப்படி இருக்கிறானேன்னு தெரியலேன்ட்டு இந்த பஸ்ஸில் நாங்கள் போய் இறங்கி இப்போ ஆஸ்பத்திரி பெரிய ஆஸ்பத்திரியில் பயலுக்கு வந்து காலேஜ் பயலுக்கு வந்து நின்று என்னையும் என் மகனையும் கூட்டி போகிறாங்க. நான் அழுதுகிட்டே போகிறேன். ஒன்றும் இல்லைம்மா வாங்கம்மா நல்லாதாம்மா இருக்கேன்னு சொல்கிறாங்க. இருந்தாலும் வைத்தியரே நீ உங்களை நம்பிதாப்பா நான் போகிறேன், என் பிள்ளை நல்லா இருக்கணுப்பான்னு போகிறேன். எல்லாம் அந்த ஐசியூக்குள்ளே வச்சுருக்குறாங்க, மாஸ்க்கு இந்த இதெல்லாம் மாட்டிக்கிட்டு ஐயோ இதே விஸ்வாவா இதுவா இதுவான்னு பார்த்துட்டு போகிறேன். என் மகன் எதிர்க்க நடந்து வந்தேன். எனக்கு மகனை பார்த்துட்டு கட்டி பிடிச்சி அழுது, செவத்தியாரையா பேரிக்காலில் அடித்து படியில் தொங்கிட்டு போனது இந்த இடத்துல பேரிக்காலில் அடித்தா அவன் என்ன அவன் கீழே விழுந்திருந்தா என்ன ஆயிருக்கும், அவனுக்கு யாரோ ஆள் ரெண்டு உள்ளே இழுத்தது மாதிரி இழுத்துருக்குறாங்க. பஸ்ஸுக்குள்ளே போயிட்டான். அவன் அப்படியே நடந்து வந்தேன். அது ஒரு எனக்கு பெரிய அதிசயம். அப்புறம் என் மகன் மெட்ராஸில் வேலை பார்த்துட்டு இருந்தேன். அவன் வண்டியில் போயில கீழே விழுந்துட்டான். அன்றைக்குன்னு செவத்தியார் கோயிலில் இங்கே வந்து இருக்கோம், திருவிழா நடக்குது, நாங்கள் சாமி கும்பிட்டுக்கிட்டு இருக்கோம். அன்றைக்கி நைட்டு அவன் வண்டியிலேருந்து விழுந்திருக்கான். நாங்கள் சாமிலாம் கும்பிட்டு அங்கே சாத்தியம் எங்கள் அப்பா வீட்டில் போய் இருக்கோம். விடிய காலைல தூங்கி எந்திரிக்கிற ஃபோன் வருது, இந்த மாதிரி செல்வா வண்டியிலேருந்து விழுந்துட்டானா. வீடியோ கால் பண்ணுறேன், அந்த மூக்கு ஃபுல்லாக அதே பஞ்சு மூக்கில் அடிபட்டு இப்போ அதே ஒட்டி இருக்காக. அழுகுறோம், என்னடா இப்படி ஆயிடுச்சடா. அப்போ கூட எனக்கு கோயிலுக்கு போய் இருந்துட்டு வந்து பிள்ளைக்கு இப்படி ஆயிடுச்சுன்னு எனக்கு சாமி மேலே நான் வெறுக்கவே இல்லை. செவத்தியாரே என் பிள்ளைய காப்பாற்றிடுங்க, இந்த அளவுக்கு அவனை காப்பாற்றி உட்கார வச்சு பேச வச்சிருக்கீங்களப்பா, அதுக்கு நன்றிப்பா. அவனை நீங்கள் ஒன்று அந்த இது ஆப்ரேஷன் பண்ணணும், எலும்பு உள்ளே இதுவாக இருக்கும், கையில் சதை எடுத்து அந்த இதில் ஒட்டி ஆப்ரேஷன் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க நாளைக்கு டாக்டரு அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரி நீங்கள் போய் ஹாஸ்பிட்டலில் போய் இருக்கேன். நான் உட்காந்து ஜெபம் பண்ணிக்கிட்டு இருக்கேன், வைத்தியரே என் பிள்ளைக்கு ஆப்ரேஷன்லாம் பண்ணாமல் அவனுக்கு லேசான அடின்னு டாக்டர் சொல்ல வச்சிடணுப்பான்னு ஜெபம் பண்ணிக்கிட்டு இருக்கேன். கொஞ்ச நேரத்துக்குள்ளே ஃப்ரெண்டு அங்கே கூட வேலை பார்த்தவங்க ஃபோன் பண்ணி, அம்மா இல்லைம்மா டாக்டர் வந்து எல்லாம் செக் பண்ணிட்டு லேசாக தோல் தான் பிஞ்சிருக்கு, ஆப்ரேஷன்லாம் தேவையில்லை, அந்த தோலை மட்டும் இழுத்து தையல் போட்டால் சரியாயிருன்னு சொல்லிட்டாங்க அப்படின்னு சொல்ல வச்சுட்டாங்க. அந்த தோல் சதையெல்லாம் அறுக்காமே லேசாக தையல் மட்டும் போட்டு என் மகன் நல்லபடியாக வந்து இப்போ நல்லா இருக்கான். அதோட வெளிநாடு போகணுன்னு வந்துருச்சு அவனுக்கு, விசா எல்லாம் ரெடி பண்ணியிருந்தோம். வெளிநாடு போக எல்லாம் சொன்னாங்க சாதகம் பார்க்கணும், அவன் சாதகத்தை எடுத்து போய் பாருங்கள், அவன் வெளிநாடு போகிறதுக்கு சாதகம் பார்த்து போகிற மாதிரி இருந்தாதே அனுப்பணும்லாம் சொன்னாங்க. நான் செவத்தியாரையா நான் உங்களை நம்பிதான்ப்பா, நான் சாதகம் அதெல்லாம் எதுவுமே பார்க்கலப்பா, என் பிள்ளை வெளிநாடு போனால் நல்லா இருப்பேன் அப்படின்னா நீங்கள் அனுப்பி வைங்க, அங்கே போனால் போனால் ஒரு மாதிரி இருக்கும், வேணான்னா நீங்கள் அதை தடுத்து நிப்பாட்டிருங்கப்பா, நான் சாதகம்லாம் பார்க்க மாட்டேன்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு சாமி கும்பிட்டேன். அவனுக்கு நல்லபடியாக விசா வந்து எல்லாமே செக்காப் புக்காப்பு எல்லாம் நல்லா இருந்து அவன் வெளிநாடு போயிட்டான். அங்கேயும் போய் கொஞ்ச நாள் அழுதான், செவத்தியார் ஜெபம் பண்ணிக்கடா இனிமேல் உனக்கு எல்லாம் நல்லா ஆயிருன்னு. அவனும் எப்போ பார்த்தாலும் ஜெபம் பண்ணி சாமி கும்பிட்டுக்கிட்டே இருப்பான். இப்போ ஒன்றும் பிரச்சனை இல்லைம்மான்னு நல்லா இருக்கான் என் பிள்ளை. இந்த வருஷம் சென்று என் பிள்ளை இங்கே கூட்டிகிட்டு வந்து இதே மாதிரி எல்லாருக்கும் நான் அன்னதானமாக எல்லாருக்கும் சாப்பாடு ஆக்கி எல்லாம் செய்யணும்னு நான் நினச்சிக்கிட்டு இருக்கேன். அது மாதிரி எங்கள் அப்பாவுக்கு நெஞ்சு வலி வந்துச்சு, ஆப்ரேஷன் பண்ணி நாங்கள் சிவகங்கையில் கொண்டு வச்சுருந்தோம். எங்கள் அம்மாவுக்கு கொரோனா வந்துச்சு. என்ன வந்தாலும் நான் செவத்தியாரையா எங்கள் அப்பா அம்மா காப்பாற்றிருங்கப்பா அப்படின்னு சொல்லி சாமியை நினச்சிக்கிட்டே இருப்பேன். அவங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. எங்கள் அப்பாவுக்கு நெஞ்சு வலி வந்து இவருக்கு வந்து ரொம்ப இதுவாக இருக்குது, மதுரைக்கு கூட்டி போயிடணும், மதுரைக்கு போய் இந்த இது பண்ணிட்டு டைல்ஸ் மாதிரி அந்த இது போடணும்னு சொல்லிட்டாங்க. இப்போ ஜெபம் பண்ணி போய் நாங்கள் ஸ்கேன்லாம் பண்ணிட்டு வந்துருக்கோம். எங்கள் அப்பா மதுரைக்கு கூட்டி போனால் என்ன ஆகுறது, என்னென்ன பண்ணுவாங்களோ தெரியலையே உள்ள செவத்தியார் ஐயான்னு எங்கள் அப்பாவுக்கு ஒரு கனவு, ஒரு பயங்கரமாக ஒரு மரத்தில் ஏறி அப்படியே எங்கள் அப்பா விழுக போகிறது மாதிரி அப்படி ஒரு மாதிரி கனவு தந்துச்சுமா அப்படின்னு எங்கள் அப்பா சொல்லியிருக்காங்க. ட்ராவல் பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லையா, நீங்கள் பீடி சிகரெட்டு குடிக்காதீங்க, தண்ணி கிண்ணி அடிக்காமல் நீங்கள் வந்து சாப்பாடு கரெக்டாக சாப்பிட்டு மாத்திரை போடுங்கய்யா, அதெல்லாம் உங்களுக்கு ஒன்றும் இல்லை, நீங்கள் வீட்டுக்கு போகலாம்யா, மதுரைக்கெல்லாம் போக வேணாம்னு சொல்ல வச்சுட்டாங்க. எங்களுக்கு நிறையா உதவி செஞ்சுருக்காங்க. இப்போவும் நாங்கள் எங்கே போனாலும் வந்தாலும் எங்கள் கூடவே எங்களுக்கு செவத்தியாரையா, செவத்தியாரை நம்பினா கைவிடவே மாட்டாங்க, எப்போவுமே கைவிட மாட்டாங்க. வைத்தியர் நம்பி வாங்க, எவ்வளோ கஷ்டம் வந்தாலும் சரி, எவ்வளோ வந்தாலும் சரி, அவங்க மேலே நம்பிக்கையோடு இருங்க. அவங்க கைவிட. இப்போ கூட இந்த எங்கள் அத்தாச்சி சாட்சி சொல்லிக்கிட்டு இருந்தாங்க, சொல்லி முடிச்சுட்டு அவங்க போயிட்டாங்க. சரி நம்ம சொல்லாமல் விட்டுட்டோமோ, வைத்தியரை சொல்லலையேன்னு மனசுக்குள்ளே உறுத்திக்கிட்டு இருந்து என்னை பாஸ்டரை அவரை கூப்பிட்டு நீங்கள் சொல்லுங்கன்னு கூப்பிட்டு சொல்ல வச்சுட்டாங்க. அந்த சொல்ல வச்சதுக்காண்டி கோடான கோடி நன்றிப்பா, நன்றிப்பா வைத்தியரே, நன்றிப்பா. என் மகங்களுக்கு துணையாக எங்கள் அப்பா அம்மா எல்லாத்தையும் காப்பாற்றி எங்களுக்கு வைத்தியரும் எங்களுக்கு துணையாகவே இருப்பா. நம்புங்க, நம்பினவங்களை கையே விட மாட்டாங்க, எப்போவுமே கைவிட மாட்டாங்க வைத்தியர்.